தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு அமரன், பிரதர், பிளடி பெக்கர் உள்ளிட்ட படங்கள் திரைக்கு வந்தன. ஆனால் மறைந்த தமிழக வீரர் மேஜர் முகுந்தின் வாழ்க்கை வரலாற்றை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட அமரன் படத்திற்கு அமோக வரவேற்பு கிடைத்த நிலையில் மற்ற படங்களான பிரதர் மற்றும் பிளடி பெக்கர் ஆகிய படங்கள் ரசிகர்களிடையே போதுமான அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. மேலும் முகுந்த் வரதராஜனாக நடிகர் சிவகார்த்திகேயன் நடித்திருந்தார். அதோடு ராணுவ வீரராகவும் கலக்கியிருந்தார். அவருக்கு ஜோடியாக சாய் பல்லவி நடித்திருந்தார். இதுவரையில் சிவகார்த்திகேயன் எந்த ஒரு படமும் ரூபாய் இருநூறு கோடிக்கு அதிகமாக வசூல் குவிக்காத நிலையில் அமரன் படம் அந்த சாதனையை படைத்தது. இந்திய அளவில் ரூபாய் இருநூத்தி பதினேழு கோடி கொடுத்த அமரன் உலக அளவில் ரூபாய் முன்னூத்தி இருபத்தி எட்டு கோடி வசூல் குவித்து சாதனை படைத்தது. எதிர்மறை விமர்சனத்தை இந்த படம் கொடுக்கவில்லை. அந்த அளவிற்கு ரசிகர்கள் அமரன் படத்தை மட்டுமின்றி சிவகார்த்திகேயனையும் கொண்டாடினார்கள். இதன் காரணமாக ஜெயம் ரவியின் பிரதர் படம் ரசிகர்களிடையே வரவேற்பு பெறவில்லை. நல்ல கதை, குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய அருமையான படம். பிரதர் திரைப்படம் மனதிற்கு மிகவும் நெருக்கமான படைப்பு. காதல், பாசம், சென்டிமெண்ட் கலந்து வெளியான பிரதர் திரைப்படத்திற்கு ஹாரிஸ் ஜெயராஜ் இசையமைத்திருந்தார். இவரது இசையில் அமைந்த மகாமிஷி பாடல் பட்டி தொட்டி எங்கும் எதிரொலித்தது. இயக்குனர் ராஜேஷ் தனக்கே உரிய பாணியில் கலக்கலான காமெடியுடன் குடும்பங்கள் ரசிக்கும்படி இப்படத்தை இயக்கியுள்ளார். ஈகோ மற்றும் விட்டு கொடுத்தால் கெட்டு போவதில்லை உள்ளிட்டவற்றை மையப்படுத்தி இந்த படம் திரைக்கு வந்தது. இந்த படத்தில் ஜெயம் ரவிக்கு ஜோடியாக பிரியங்கா மோகன் நடித்திருந்தார். மேலும் Bhumika Chawla, Natarajan Subramaniam, Rao Ramesh, V T V Ganesh, Saranya Ponvannan, M S Bhaskar ஆகியோர் பலர் நடித்திருந்தனர். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி திரைக்கு வந்த பிரதர் படத்திற்கு திரையரங்குகளில் போதுமான வரவேற்பு கிடைக்கவில்லை. ஆனால் வெளியாகிய ஒரு மாதத்தில் ஜி ஃபைவ் ஓடிடி தளத்தில் பிரதர் படம் வெளியானது. திரையரங்கில் கிடைக்காத வரவேற்பு ஓடிடியில் கிடைத்து வருகிறது. பிரதர் திரைப்படம் வெளியான சில வாரங்களுக்குள்ளாக நூறு மில்லியன் நிமிடங்களை கடந்து சாதனை படைக்கப்பட்டுள்ளது. சென்னையில் அடுக்குமாடி கட்டிடத்தின் சங்கத்தை ஆலோசிக்காமலேயே அந்த கட்டடத்தை இடிப்பதற்கான அனுமதியை பெறுகிறார் ஜெயம் ரவி. இதனால் அவரின் குடும்பத்திற்கு உள்ளேயே சிக்கல் ஏற்படும். அவருடைய தந்தை ஜெயம் ரவியை ஊட்டியில் உள்ள அவருடைய சகோதரி வீட்டிற்கு அனுப்புகிறார். அங்கு எதையும் ஆழமாக சிந்திக்காமல் மேற்கொள்ளும் ஜெயம் ரவி நடவடிக்கைகள் பூமிகாவின் வீட்டிற்குள்ளும் பிரச்சனைகளை உருவாக்குகின்றன. ஒரு கட்டத்தில் அக்காவின் மாமனாரான மாவட்ட ஆட்சியருடன் மோதல் ஏற்பட இரு குடும்பங்களுக்கும் இடையே விரிசல் ஏற்படுகிறது. இதை சரி செய்யுமாறு கூறுகிறார் ஜெயம் ரவியின் தந்தை. இவர்களுக்கிடையில் மத்தியஸ்தம் செய்பவராக இருக்கிறார் கதாநாயகி அர்ச்சனா. இந்த பிரச்சனை சரி செய்யப்பட்டதா என்பதுதான் படத்தின் மீதி கதை. இந்த படத்தை தொடர்ந்து ஜெயம் ரவி நடிப்பில் ஜீனி, காதலிக்க நேரமில்லை ஆகிய படங்கள் உருவாக்கி வருகிறது. இதே போன்று இயக்குனர் சுதா கொங்கரா இயக்கத்தில் ஒரு படத்திலும் டாடா பட இயக்குனர் கணேஷ் கே பாபு இயக்கத்தில் உருவாக்கி வரும் ஜெயம் ரவியின் முப்பத்தி நான்காவது படத்திலும் நடிக்கிறார். இந்த படத்தில் இவருக்கு ஜோடியாக தமிழக டிஜிபியான சங்கர் ஜிவாலின் மகளான தௌதி ஜிவால் நடிக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.